நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது ARMSTRONG TV.
அமைச்சராக இருந்தார். ஆனால் எங்களை போன்றவர்கள் கூட ஒரு நட்புணர்வோடு சென்றால் அவர் மாற்றாந்தாய் மனப்பான்மையுடன் பார்த்தது மட்டுமல்ல, இவர்களெல்லாம் ஓபிஎஸ்ஸுடன் இருந்தவர்களே என்ற அந்த ஒரு குரூர மனப்பான்மையோடு பழிவாங்கு நடவடிக்கையில் அன்றைக்கே ஈடுபட்டார் என்பதை மனதில் வைத்துக்கொண்டு, எனவே இயக்கத்தின் நலன் கருதி நாம் இணைந்தாலும் திரு எடப்பாடி பழனிசாமி அவர்கள் இணைந்த பிறகு நம்மை எப்படி அவர் ஒருவேளை கட்சியினுடைய தலைவராக நீடிக்கக்கூடிய சூழலில் நாம் விரும்புகிறபடி அண்ணன் ஓபிஎஸ் அவர்கள் தலைவராக வந்தால் அவர் பாகுபாடு பார்ப்பது அல்ல. துணை முதலமைச்சராக கழகத்தின் ஒருங்கிணைப்பாளராக வந்த பொழுது அத்தனை பேரும் கழகத்துடைய உறுப்பினர்கள், கழகத்துடைய தியாகிகள் என்று தான் பார்த்தாரே தவிர அவர் இவருடன் இருந்தவர் அவருடன் இருந்தவர் என்று பார்த்தவர் அல்ல. ஆனால் திரு எடப்பாடி பழனிசாமியுடைய மனப்பான்மை என்பது நிச்சயமாக இணைப்பிற்கு பிறகும் நேர்மையாக இருக்காது என்பதை கருத்தில் கொண்டு இவ்வளவு பிரச்சனைக்கு பிறகு ஒருவேளை அவர்தான் முதலமைச்சர் வேட்பாளர் என்று அவர் இருக்கக்கூடிய என்டிஏ அறிவித்தால் அவரை நாம் முதலமைச்சராக பிரகடனப்படுத்துவதற்காக இத்தனை போராட்டங்களை நாம் அரசியல் கழகத்திலும் சட்ட நீதித்துறையிலும் நாம் நடத்தினோம் என்பதையெல்லாம் யதார்த்தமாக சிந்தித்து பார்த்து, எனவே ஒரு தீங்கிலிருந்து விடுபடுவதற்கு நாமே இன்னொரு பெரிய தீங்கை தேடிக்கொள்வதை விட நாம் எடுக்க வேண்டிய முடிவு என்பது எந்த இயக்கம் வரும் சட்டமன்ற தேர்தலில் வெற்றி பெறுமோ அந்த இயக்கத்துடன் கூட்டணி வைத்து நடக்கக்கூடிய ஆட்சியில் அண்ணன் ஓபிஎஸ் அவர்கள் பங்கெடுத்து அதை தொடர்ந்து வரக்கூடிய உள்ளாட்சி தேர்தலும் மற்ற தேர்தல்களிலும் நாம் அங்கே இருந்த அத்தனை இன்றைக்கு தியாகிகளாக இருந்த அண்ணனுக்கு பக்கபலமாக இருக்கக்கூடிய அனைவருக்கும் அவர்கள் தகுதிக்கு தகுந்த உயர் பதவிகளை அரசியலமைப்பு சட்டத்தின்படி பெற்றுத்தரக்கூடிய ஒரு நிலையை உருவாக்கக்கூடிய அந்த அணுகுமுறையை கையாண்டால்தான் இப்பொழுது இருக்கக்கூடிய சூழ்நிலையை நாம் வென்றவர்களாக அறியப்படுவோம், மதிநுட்பம் படைத்தவர்களாக மக்களால் பாராட்டப்படுவோம் என்ற செய்தியை சொல்லி, எனவே ஆட்சி என்பது ஆட்சி என்று நாம் வேடிக்கை பார்ப்பவர்களாக இருந்துவிடக்கூடாது. எனவே அந்த வகையில் வெல்லும் அணி எந்த அணியோ அந்த அணியில் அண்ணன் ஓபிஎஸ் அவர்கள் தலைமையிலான நாம் இடம்பெற வேண்டும், வெல்ல வேண்டும். நமக்கு துரோகம் செய்த நபருக்கு சரியான பாடம் புகட்டுவது ஒரு அரசியல் திட்டமிடல் என்றால் அதைவிட திட்டமிடுவது நம்மை துச்சமாக மதித்தவர்கள் தோற்கடிக்கப்பட்டால் நாம் வென்றோம். நம்மில் அண்ணன் பின்னால் 10-25 பேர் சட்டமன்ற உறுப்பினர்களாக சட்டமன்ற சென்றோம் என்ற வீர வரலாற்றை உருவாக்கி புரட்சித் தலைவர் எம்ஜிஆருக்கும் அம்மாவுக்கும் நாம் நன்றி கடன் செலுத்துவோம் என சொல்லி நல்வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
நடைபெறுவதற்கு நாம் அனைவரும் ஒன்றுபட்டு ஒருங்கிணைந்து செயல்பட வேண்டும் என்ற நிலையை ஏற்படுத்துவோம் என்பதை மட்டும் நான் இந்த நேரத்திலே சொல்லி, வருகின்ற 15ஆம் தேதி டிசம்பர் 15ஆம் தேதி மீண்டும் தலைமை கழகத்தினுடைய கூட்டமும் மாவட்ட கழகத்தினுடைய கூட்டமும் கூட்டப்பட்டு கழகம் இனிமேல் எவ்வாறு செயல்பட வேண்டும் என்ற இறுதியான முடிவு, அந்த முடிவு தொண்டர்கள் முடிவு இருக்கும் என்பதை நான் இந்த நல்ல நேரத்தில் தெரிவித்துக் கொள்ள கடமைப்பட்டிருக்கிறேன். எனக்கு முன்னாலே பேசிய அருமை சகோதரர் நம்முடைய இதயம் புரட்சித் தலைவி அம்மா பேரவையுடைய மாநில செயலாளர் அருமை சகோதரர் ஆர்.டி. ராமச்சந்திரன் அவர்கள் பேசுகின்ற போது, அவர் எப்பொழுது பேசினாலும் ஒரு ஆணித்தரமான கருத்தை கழகத்தினுடைய தொண்டர்களும் நிர்வாகிகளும் ஏற்றுக்கொள்ளக்கூடிய கருத்தை தான் அவர் சொல்வார்கள் என்பதை நான் கூர்ந்து கவனித்திருக்கிறேன். அந்த கருத்தின் அடிப்படையில் கழகம் ஒருங்கிணைக்க வேண்டும். முன்னேற்ற கழக ஒருங்கிணைப்பு கழகமாக உருவாக்கியிருக்கின்ற நாம் எங்களுடைய முடிவை தமிழக மக்கள் ஏற்றுக்கொள்கின்ற வகையில் அந்த முடிவிற்கு எங்களை நீங்கள் தள்ளிவிடாதீர்கள் என்பதை மட்டும் உங்களிடம் இந்த நேரத்தில் எச்சரிக்கையாக சொல்லி, அந்த பாவத்தை நீங்கள் செய்யாதீர்கள். கழகம் ஒன்றுபடுவதற்கு உறுதுணையாக அனைத்து மக்களையும் ஒன்றிணைந்து, அனைத்து நிர்வாகிகளையும் அனைத்து தொண்டர்களையும் ஒருங்கிணைந்து புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் அவர்கள் கண்ட கனவு மாண்புமிகு அம்மா அவர்கள் இயக்கத்தை வரலாற்று சின்னமாக இயக்கமாக உருவாக்கிய அவர் தந்த தியாகத்தை நினைத்து லட்சக்கணக்கான பேர்களுக்கு மாண்புமிகு அம்மா அவர்கள் அரசு பதவிகளையும் இயக்க பணிகளையும் பொறுப்பை தந்து அழகு பார்த்தார்கள். இன்றைக்கு என்ன நிலை ஏற்படுமோ என்ற நிலை ஏற்பட்டிருக்கின்றது. அதையெல்லாம் மாற்றுகின்ற சக்தியும் நம்மிடம் இருக்கிறது. புரட்சித் தலைவர் எம்ஜிஆருடைய தொண்டர்கள் இன்றைக்கு ஒருங்கிணைந்து செயல்பட்டால் நம்மை வெற்றி பெறுவதற்கு எந்த இயக்கமும் தமிழகத்தில் இல்லை என்ற நிலையை மீண்டும் நாம் உருவாக்க வேண்டும். அனைவரும் முயற்சி செய்து வெற்றி காண வேண்டும் என்று எங்களுடைய அவாவை இந்த நல்ல நேரத்திலே தெரிவித்துக் கொண்டு, பல்வேறு சுனாமி சூறாவளிகள் அடித்தாலும் நீங்கள் எழுச்சியோடு இன்றைக்கு கூடியிருக்கிறீர்கள் என்பதை நான் எண்ணுகின்ற பொழுது, உள்ளபடியே இந்த இயக்கம் மீண்டும் எழும், வெற்றி பெறும் என்பதை சொல்லி, வருகின்ற அனைத்து இந்திய அன்னார முன்னேற்ற கழகத்தினுடைய நிர்வாகிகள் அனைவருக்கும் என்னுடைய நன்றியும் வாழ்த்துக்களையும் தெரிவித்து, உறுதியாக டிசம்பர் 15ஆம் தேதி நாம் எடுக்கின்ற முடிவு அரசியல் வரலாற்றில் ஒரு திருப்பு முனையாக அமையும் என்பதை மட்டும் இந்த நல்ல நேரத்திலே தெரிவித்து, நான் ஏற்றுக்கொண்டிருக்கின்ற ஒருங்கிணைப்பாளர் பதவிக்கு ஏற்ற வகையில் பல்வேறு பிரச்சனைகளுக்குள் நான் உள்ளே சென்று மீண்டும் அதை பூதகரமாக வெளிப்படுத்த நான் விரும்பவில்லை என்பதை மட்டும் சொல்லி, ஆனால் திருந்தவில்லை என்றால் டிசம்பர் 15ஆம் தேதி திருத்தப்படுவீர்கள் மட்டும் என்பதை இந்த நல்ல நேரத்தில் சொல்லி அனைவருக்கும் நன்றி சொல்லி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.